அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி தலைமை அலுவலகத்தில் வெண்ணையார் டாக்டர் ஏ. ரவி BA., BL., நிறுவனர் மாநில தலைவர் அவர்கள் மாநில பொருளாளர் அவர்களுக்கு PV. செந்தில்முருகன் வழக்கறிஞர் அவர்களுக்கு பிறந்த நிகழ்ச்சி சிறப்பாக
வர வர வர. ஆ வரோம்.
சென்னை மண்டல தலைவர் நேதாஜி சரவணன் அவர்கள் மரியாதை செய்த தருணம். உடன் ஜெகவி ஜெயராமன், VVT ரவி மாநில செயலாளர், சாகுல் அமீத் மாநில செயலாளர், யோகா முனுசாமி மாநில யோகா பிரிவு தலைவர், ஓம் SRGT,
வர வர. ஒரு நிமிஷம் இருப்பா. இந்தா அப்படி.
மேலும் பிரமுகர்கள் கலந்து
ஓ சாமி, ஓ சாமி, இது எது? இது போட்டா கேமரா வீடியோ இது.
போயிருந்தாங்க.
நீ என்னடா?
ஆ, என்னடா?
தனியா எடுக்கணும்.